அரங்கத்திற்கு வணக்கம் மேடைக்கு வணக்கம் ஏன்னா முதல் வணக்கம் எதுக்கு உங்களுக்கு சொன்னால் நீங்கள் மனசு வச்சா தான் படம் ஓடும் இப்போ இவங்களாம் பேசிவிட்டு போயிடுவாங்க பட் நீங்கள் தான் போய் அந்த இயந்திரத்தை முடிக்கி விடணும் படைத்தலைவன் இந்த டைட்டில் எப்படி உதயமாச்சு என்னன்னு தெரில ரொம்ப பேரை ஏங்க வைக்கிற ஒரு டைட்டில் இப்படி பார்த்தாலும் சரி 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 கேப்டனுடைய ரசிகர்களாக இல்லாதவங்க யாருமே இங்கே இல்லை நானும் அவரோட ஒரு படம் பண்ணியிருக்கேன் இயக்கியிருக்கேன் இங்கே பல விஷயங்கள் புது விஷயங்கள் இருக்கு என்கிட்ட சொல்கிறதுக்கு அவர் நீங்கள் அவர் வந்து கேப்டனுடைய பிரதரிங்களா என் ராசாவின் மனசிலை அதுதான் என்னுடைய முதல் படம் அந்த படத்திற்கு முதல்ல தேர்வானவர் அவர்தான் இது தெரியுமா யாருக்காவது உங்களுக்கு தெரியாதா ஆனால் நடிக்கலை அவர் தான் முதல் வந்தார் அது ஏதோ நின்று போச்சு இன்னொரு புதுமை என்னன்னா என்னை ஒரு நடிகனாக நான் நடிச்சிருக்கேனா இல்லையா நிஜமாகவே எனக்கு தெரியாது அவர் இயக்குனர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணேன் ரொம்ப தேவைக்கு அதிகமாக ஒரு வயசானவனை என்னை மதித்து மரியாதை கொடுத்தாங்க அது கொஞ்சம் அதிகம் இன்னும் கொஞ்சம் நான் கொஞ்சம் இளைஞனாக வேஷம் போட்டுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் பட் அவங்களாம் உடனே எழுந்து நின்று பண்ணாங்க இது வந்து இன்னும் இது என்ன செய்யும் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல இந்த படத்தில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒன்று ஒரு இடத்துல உட்காந்தோ இல்லை எதையாவது பிடிச்சிட்டு சாஞ்சி நின்னோ ஒரு நிமிடம் கூட நாம் பார்த்ததே இல்லை ஒரு வினாடி கூட அது ஒளிப்பதிவாளர் சுரேஷ் அவருக்கு தான் இருக்க அத்தனை பேருடைய இயக்கத்தையும் மொத்தமாக இயங்கினவர் அவர் அவர் இல்லைன்னா உண்மையிலேயே இந்த படம் இவ்வளவு அழகாக வந்திருக்குமான்னு சொல்ல முடியாது உண்மையிலேயே நான் பிரமிச்சு போயிட்டேன் பிரதர் நீங்கள் சொல்லும்போதெல்லாம் நம்பலை அவர் அப்பப்போ சொல்லுவார் பட் இப்போ பார்க்கும்போது தெரியுது எவ்வளவு பெரிய உழைப்பு அவர் உழைச்சிருக்காரு அந்த கேமரா விட்டு அவர் கை எடுத்ததே கிடையாது இந்த மாதிரி ஒர்க் ஒர்க் பண்ணார் தம்பி நம்ம ஹீரோ படைத்தலைவன் என்ன சொல்கிறது அவரை பற்றி எல்லாமே அவர் மாதிரியே தான் இருக்குது இன்னும் சொல்லப்போனால் அவரை கூட கொஞ்சம் ஹைட்டாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் முதல்ல போகும்போது ஒரு யானையோடு நடிச்சிட்டு இருந்தோம் அவரு பூந்து விளையாடுறாரு போன உடனே சின்ன பிள்ளை இல்லையா டக்குன்னு போய் வீரம் விளைஞ்ச மண்ணுக்கு பிறந்தது அது அவரு டக்குன்னு பூந்து விளையாடுறாரு யானைக்கு முத்தம் வைக்கிறாரு தட்டி கொடுக்குறாரு இதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்காருன்னு அப்புறம் தான் தெரியுது நமக்கு கிட்ட போறதுனால உள்ள வெட்ட என்னடுது என்ன யானை என்னங்க அது பூனை குட்டியா தூக்கி வச்சு கொஞ்சம் இருக்கு ஆனா அவரு பாஞ்சி இப்போ கட்டி பிடிக்கிறாரு முத்தம் வைக்கிறாரு அது கூட உக்காந்துக்கிறாரு இப்படி போயிட்டு இருந்தா திடீர்னு ஃபைட்டுங்கிறாங்க போய் பார்த்தாக்கா அஞ்சு யானை நிற்கிது இப்போ ஒரு ஃபைட்டில் நீங்கள் ஒரு ஷாட் பார்த்துருப்பேன் கேந்திர நாள் காலுக்குள்ளேருந்துபடி சர்வனு வெளியில் வர்றது எதை பற்றியுமே அவர் பயப்படவே இல்லை அது வந்து ஒரு மான் குட்டிகளோட விளையாடின மாதிரி அவர் விளையாடினார் இதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பற்றாது பேசிக்கலி நமக்குள்ளே ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கணும் அது கேப்டன் போட்ட விதைங்கிறதுனால தான் அது இருக்குது இல்லாட்டி இதுக்கு வேறு எந்த விதமான ஆதாரம் இருக்கவே முடியாது யாருங்க போய் யானையோட அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணுவாங்க புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் நல்ல நேரத்தில் நடித்தார் யானைகளோட இப்போ இவர் யானைகளோட நடிச்சிருக்கார் ரிசல்ட் என்னன்னு நீங்களே பார்த்துக்கோங்க யானையும் கிட்டத்தட்ட ஒரு பூனை மாதிரி அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ்டு எலிஃபெண்ட்டு வச்சுருந்தாங்க ரொம்ப நாள் அதுவும் பண்ணுச்சு நான் நடித்தது கொஞ்ச நாள் தான் இருந்தாலும் கூட எவ்வளவு சிரமப்படணுமோ அவ்வளவும் பட்டாங்க எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவும் பட்டாங்க திடீர்னு ஷார்ட் வச்சால் மழை வந்துடும் ரெண்டு மூணு நாளைக்கு ஷார்ட்டே இருக்காது இதுக்கெல்லாம் எவ்வளவு கால்குலேஷன் ஆகும் எவ்வளவு கணக்காகும்னு ஒரு ப்ரொடியூசராக எனக்கு தெரியும் இதையெல்லாம் தாண்டி இன்றைக்கி இந்தளவுக்கு இந்த படம் வந்து நின்று இருக்குன்னா அது அந்த தயாரிப்பாளர் டைரக்டர் அன்பு இவங்களுடைய அசகாய சூரத்தனமான ஒரு சாதனைன்னு தான் சொல்லணும் இந்த அளவுக்கு கொண்டு வர முடியாது அது இந்த பாலக்காடுங்கிற ஊர் அது நம்ம பூலோக சொற்க மாதிரி ஒரு ஊருங்க அதுக்குள்ளே தான் ஃபுல் ஷூட்டிங் ஒரு டேமுக்குள்ளே தண்ணி குறைஞ்சிருந்தது அதுக்குள்ளே போய் எவ்வளவோ பெர்மிஷன் அந்த இது ஏகப்பட்ட சிக்கல் இப்போ கூட இன்னும் முழுசாக தீர்ந்து இருக்காது இன்னும் கொஞ்சம் இருக்கும் படம் எடுக்கிறவங்களுக்கு மொத்த சிக்கலும் கடைசியில் தானே வரும் அது இருக்கும் இதையும் தாண்டி நீங்கள் ஜெயிப்பீங்க நம்ம எல்லாம் கட்டாயம் அந்த படத்தை பற்றி நல்லா எழுதுவாங்க நல்லா எழுதுனா இதை விட இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இசை ஞானி இளையராஜா அவர் இளையராஜான்னு சொன்னோன்னே எனக்கு புலரிச்சு போச்சு அதை விட என்ன வேணும் இந்த படத்துக்கு ஒரு வரப்பிரசாதம் ரெண்டு பாட்டு கேட்டோம் உண்மையிலே அது சமாளிப்பே கிடையாது அப்படி ஒரு அழகான பாட்டு ரெண்டு கொடுத்துருக்காரு இன்னும் எத்தனை பாட்டு மொத்தத்தில் மூணு இன்னொன்று தான் இருக்கான் அதை காமிக்கல அதையும் காமிச்சிருக்கலாமே மூணு பாட்டு ரொம்ப நல்லா இருக்குது இளையராஜா ரீரெக்கார்டிங் நீங்கள் சொல்லவே தேவையில்லை இது ரீ ரெக்கார்டிங் படம் பிச்சு படல் எடுத்திருப்பாரு நீங்களெலாம் இருக்கீங்க படத்தை காப்பாற்றுவீங்க நம்பிக்கை இருக்குது உங்களெல்லாம் நம்பி நாங்கள் நடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க எங்களை காப்பாத்துங்க இந்த படத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண ப்ரொடியூசரை காப்பாற்றுங்க அந்த இயக்குநரை காப்பாத்துங்க நன்றி